நம்ம ஆகுபெயர் தான் படிச்சுட்டு இருக்கோம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது கருத்தா ஆகுபெயர். போன காணொளியிலேயே நான் சொன்னேன் கருத்தா ஆகுபெயர் பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ அந்த கருத்தா ஆகுபெயர் அப்படின்னா என்னன்னா, செய்தவன் பெயர் அவனால் செய்யப்பட்ட பொருளுக்கு ஆகி வருவது தான் கருத்தா ஆகுபெயர். இப்போ செய்தவன் பெயர் அப்படின்னா இந்த நூலை இயற்றியவன் யார்? இப்போ கம்பர் படித்தான் அப்படின்னா கம்பர் என்ற இயற்றிய கம்பராமாயணத்தை படித்தான் என்பது தான் பொருள். அப்போ செய்தவர் யார் அப்படின்னா கம்பர். அவரால் செய்யப்பட்ட பொருள் என்னன்னா கம்பராமாயணம். அப்போ கம்பர் படித்தான் அப்படின்னு சொல்லும்போது கம்பரால் செய்யப்பட்ட நூலுக்கு ஆகி வருகின்ற காரணத்தினாலே இதற்கு கருத்தா ஆகுபெயர் அப்படின்னு பேர். செய்தவன் பெயர் அவனால் செய்யப்பட்ட பொருளுக்கு ஆகி வருவது கருத்தா ஆகுபெயர். அடுத்தது உவமை ஆகுபெயர். உவமை ஆகுபெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா உவமிக்கக்கூடிய பொருள். இப்போ மேலே பாருங்க, கருத்தாகு பெயர். அடுத்தது உவமை ஆகுபெயர். உவமை பெயர் உவமிக்கப்படுகின்ற பொருளுக்கு ஆகி வருகிறது, அதுக்கு பேர் தான் உவமை ஆகுபெயர் அப்படின்னு பேர். இப்போ காளை வந்தான் அப்படின்னா காளைன்னா பொதுவாக நம்ம எதை குறிப்பிடுவோம் அப்படின்னா காளை மாடு தான் குறிப்பிடுவோம். அந்த மாதிரி காளை வந்தான் அப்படின்னா காளை மாடு போல பலம் பொருந்திய வீரம் பொருந்திய ஒரு வீரன் வந்தான் அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உவமை பெயர் வந்து காளை, உவமிக்கப்படுகிற பொருள் வந்து வீரன், ஆண் அப்படிங்கிற பொருள். அதனால் உவமையாகு பெயர் அப்படிங்கிறது என்னன்னா உவமை பெயர் உவமிக்கப்படுகின்ற பொருளுக்கு ஆகி வருவது, அதுக்கு தான் உவமையாகு பெயர் அப்படின்னு பேர். காளை வந்தான். அடுத்தது இருமடி ஆகு பெயர். ஒரு ஆகுபெயர் என்ன பண்ணுது அப்படின்னா இரண்டு முறை மடித்து வருவது. இது வரைக்கும் வந்ததெல்லாம் ஒரே தடவை தான் வரும். அந்த இருமடி ஆகுபெயர் அதுலேயே உங்களுக்கு அர்த்தம் இருக்கு பாருங்க, ரெண்டு தடவை இப்படி மடிஞ்சு மடிஞ்சு வர்றது இருமடி ஆகுபெயர். அதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறாங்க அப்படின்னா இருமுறை கார் பெய்தது. கார் பெய்ததுன்னா கார்காலத்திலே பெய்யக்கூடிய மழை பெய்தது அப்படின்னு அர்த்தம். கார் பெய்தது அப்படின்னா கார்காலத்திலே பெய்யக்கூடிய மழை பெய்தது அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து கார் அப்படின்னா மேகம். மேகம் எப்படி இருக்குன்னா கருப்பாக இருக்குது. அப்போ அந்த நிறத்தின் பெயர், அந்த கருப்புங்கிற அந்த நிறத்தின் பெயர் மேகத்துக்கு வந்துட்டுது. மேகத்தினுடைய பெயர் அதனுடைய பருவ காலத்திற்கு வந்து விட்டது. இந்த மாதிரி ரெண்டு தடவை மடித்து வர்றதுனால இதுக்கு இருமடி ஆகு பெயர்னு பேர். கார் பெய்தது அப்படின்னு சொல்லக்கும்போது கருப்புங்கிற மேகத்தினுடைய அந்த நிறத்தின் பெயர் மேகத்துக்காகி, மேகத்தின் பெயர் அது பெய்யக்கூடிய பருவ காலத்துக்கு ஆகி, இந்த பருவ காலத்திலே பெய்யும் மழை பெய்ததுங்கிற பொருளை நமக்கு தருகின்ற காரணத்தினாலே இதற்கு இருமடி ஆகு பெயர் அப்படின்னு பேர். அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது மும்மடி ஆகு பெயர்.
அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மும்மடி ஆகுபெயர். மும்மடி ஆகுபெயர் 3 தடவை மடித்து வர்றது தான் மும்மடி ஆகுபெயர். இதுக்கு என்ன உதாரணம் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா, கார் அறுத்தான். அதெல்லாம் இந்த காலத்தில் உண்டா என்னன்னு தெரியலைங்க. கார் அறுத்தான் அப்படின்னா கார்காலத்திலே விளையக்கூடிய நெல்லை அறுவடை செய்தான் என்பதுதான் பொருள். இது என்ன பண்ணுது அப்படின்னா, முதல்ல நிறத்துக்கு ஆகிறது. மேகம் இருக்குல்ல, அது இது முதல்ல நிறத்துக்கு ஆகிறது. ரெண்டாவது என்ன ஆகிறது, இந்த நிறத்தின் பெயர் மேகத்துக்கு ஆகிறது, மேகம். மூன்றாவது இது என்ன ஆகுதுன்னா அதில் பெய்கிற பருவத்துக்கு வருகிறது. அதாவது குளிர்காலம், மழைக்காலம்னு சொல்கிறோம்ல, அந்த மழைக்காலம் அப்படிங்கிற பருவத்துக்கு வருகிறது. மழைக்காலம் அப்படிங்கிற பருவம், மழைக்காலம் அப்படிங்கிற பருவம், அந்த பருவத்தில் விளையக்கூடிய நெல் அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, காரறுத்தான் அப்படின்னு சொல்லும்போது கார் என்ற அந்த கரிய நிறம் மேகத்துக்காகி, மேகத்தின் நிறம் பருவத்துக்காகி, பருவத்தின் நிறம் நெல்லுக்கு ஆகி வருகிறது. பருவத்தின் நிறம் அந்த நேரத்தில் விளையக்கூடிய தானியத்துக்கு ஆகிறது. இந்த மாதிரி 3 முறை மடங்கி வருகின்ற காரணத்தினாலே தான் இதற்கு மும்மடி ஆகுபெயர் அப்படின்னு பேர். அடுத்தது நம்ம பார்ப்பது கடைசியாக பார்க்கக்கூடிய அடையடுத்த ஆகுபெயர். அடை, அடைன்னா அடைமொழின்னு சொல்கிறோம்ல, அதுதான் அடை அடுத்த, அடையடுத்த ஆகுபெயர் அப்படின்னா அடைமொழியோடு கூடிய ஆகுபெயர் அப்படின்னு அர்த்தம். என்ன உதாரணம் அப்படின்னா திருக்குறள் கற்றான். இப்போ பாருங்க, திருக்குறள் கற்றான். ஏற்கனவே நாம் குறள் படித்தான் படிச்சிருக்கோம். அதில் இந்த குறள்ங்கிறது ஆகு பெயர்னு சொல்லியிருக்கேன். இந்த ஆகு பெயர் திரு என்ற அடைமொழியோடு வருகிறது. அதனால் இதுக்கு அடையெடுத்த ஆகு பெயர் என்பது பெயர். சரிங்களா? இதுதான் அடையெடுத்த ஆகு பெயர். மொத்தம் நம்ம 19 ஆகு பெயர்கள் பார்த்துருக்கோம். நம்ம பள்ளிகள்ல எல்லாம் ஆகு பெயர்கள் குறைச்சலாக தான் இருக்கும். இந்த ஆகு பெயர்கள் கல்லூரி வரைக்குமே பாடப்பகுதிகளில் இருக்குது. அதில் வரும்போது 19 ஆகு பெயர்கள் வரும். ஆகு பெயர் மிக எளிமையானது, படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். புரிந்து கொள்வது மட்டும்தான் இதில் நாம் செய்ய வேண்டியது. கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா 19ஐயும் ஓடுற ஓட்டத்தில் எழுதிடலாம்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து நாம் இலக்கணங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அப்போ தான் உங்களுக்கு நான் போட போட உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இலக்கணம் வந்து தொடர்ச்சியாக நம்ம படிக்கணும். இடையில இடையில வேறு வேறு வரும்போது நம்மளால் தொடர்ந்து படிக்க முடியாது. அப்போ இடையில விடுபட்டு போகும்போது நம்முடைய அந்த தொடர்ச்சியான அந்த அறிவு இடைப்பட்டு போயிடும். அதனால் நீங்கள் தொடர்ந்து இலக்கணம் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பாருங்கள். நான் தொடர்ந்து இலக்கணம் உங்களுக்காக மிக எளிய முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து பார்ப்போமா நம்ம? நன்றி.